இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
மனசெல்லாம் மந்த்ரா. விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நிகழ்ந்த மாணவர்கள் போராட்டத்தால் அப்போதைய பிரதமர் SheikhHasina தலைமையிலான ஆட்சி கவிழ்ந்தது. அவர் அங்கிருந்து தப்பி இந்தியா வந்தார். அதன்பின் முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்தது. கடந்த பனிரெண்டாம் தேதி அங்கு பார்லிமெண்ட் பொதுத் தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள முன்னூறு தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடந்தது. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு தடை விதிக்கப்பட்டதால் அக்கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை. சமீபத்தில் மறைந்த முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் மகன் தாரிக் ரஹ்மான் தலைமையிலான வங்கதேச தேசியவாத கட்சி தலைமையிலான கூட்டணி போட்டியிட்டது. அவர்களை எதிர்த்து Jamaat இ இஸ்லாமி தலைமையிலான கூட்டணியும் களத்தில் இறங்கியது. பார்லிமெண்ட் தேர்தலில் பதிவான ஓட்டுகள் எண்ணப்பட்டு வருகின்றன. இதில் வங்கதேச தேசியவாத கட்சி ஐந்து இடங்களில் வென்றுள்ளது. அக்கட்சி தலைவர் தாரிக் ரஹ்மான் டாக்காவில் வெற்றி பெற்றார். அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அக்கட்சி முன்னிலையில் உள்ளது. Jamaat இ இஸ்லாமி கூட்டணி இருபது இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. வங்கதேசத்தில் நடந்துள்ள இந்த தேர்தல் ஏமாற்று செயல் என்று முன்னாள் பிரதமர் SheikhHasina கூறியுள்ளார். அவரது பதிவில், கொலைகார பாசிச யூனுஸின் கேலிக்குரிய தேர்தலை நிராகரித்த மக்களுக்கு நன்றி. சட்டவிரோதமாக ஆட்சியை கைப்பற்றிய யூனுஸ் நடத்திய இந்த தேர்தல் திட்டமிடப்பட்ட கேலிக்கூத்தாக இருக்கிறது. வாக்காளர்கள் இல்லாத மற்றும் ஏமாற்று தேர்தலில் வாக்களிக்கும் உரிமை, ஜனநாயக மதிப்புகள், அரசியலமைப்பின் உணர்வுகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. தேர்தலுக்கு முதல் நாள் ஓட்டுச்சாவடிகளை கைப்பற்றுதல், துப்பாக்கிச்சூடு, பண விநியோகம், ஓட்டுச்சீட்டுகளில் முத்திரை குத்துதல் போன்ற கேலிக்கூத்துகள் நடந்தன. அவாமி லீக் கட்சி இல்லாத தேர்தலை மக்கள் பரவலாக நிராகரித்திருப்பது தெரிகிறது. இந்த சட்டவிரோத தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். யூனுஸ் ராஜினாமா செய்ய வேண்டும். அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்து வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும். அவாமி லீக் மீதான தடையை நீக்க வேண்டும். மக்கள் உரிமை மீட்டெடுக்க நியாயமான தேர்தல் நடத்த வேண்டும் என்று SheikhHasina வலியுறுத்தியுள்ளார்.